நகரத்தார் முழக்கம் நேர்கள் அனைவருக்கும் வணக்கம் நான் இப்போ வந்து பிள்ளையார் நொம்பு வருது நான் உங்கள் வசந்த அருணாச்சலம் பேசுகிறேன் இப்போ வந்து பிள்ளையார் நொம்பு வருது இல்லையா அதை பற்றி பேசலாம்னு நினைக்கிறேன் அது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் நம்ம நகரத்தார் மக்கள் அனைவருக்கும் தெரிஞ்சிருக்கும் இருந்தாலும் வந்து நம்ம நேர்களோட ஷேர் பண்ணுறதுக்கு ஒரு ஆசை நம்ம நிகழ்ச்சிக்கு போகலாமாங்க பிள்ளையார் நொன்பு வந்து திருக்கார்த்திகை முடிஞ்சு இருபத்தி ஓராவது நாள் சஷ்டியும் சதயமும் சேர்கிற அன்னைக்கு வருது வரும் நம்ம அதை வந்து பிள்ளையார் நோன்பை கொண்டாடுறோம் அந்த பிள்ளையார் நோன்பு ஏன் கொண்டாடுறோம் எப்படி கொண்டாடுறோங்கிறது ஒரு கவிதையை நான் பின்னால் சொல்கிறேன் அந்த பிள்ளையார் நோன்பு இலை எடுத்துக்கிறோம் இல்லையா அது வந்து நம்ம நகரத்தார் மக்கள் கண்டிப்பாக எல்லாரும் எடுத்துக்கணும் அப்படிங்கிறது தான் இது வந்து இந்த பிள்ளையார் நோன்பு வந்து நம்ம நகரத்தாருக்கே உரித்தானது அவங்க எந்த உலகத்தில் எந்த முரில் இருந்தாலும் என் நாடு கடந்து நீர் கடந்து நிலம் கடந்து எங்கே என்ன கண்டிப்பாக எடுத்துக்குவாங்க அப்புறம் பார்த்தீங்கன்னா இதை எல்லோரும் எடுத்துக்கணும் அப்படிங்கிறது தான் கர்ப்பிணி பெண்களாக இருந்தால் கூட அவங்களுக்குன்னு ஒன்று அணி கொடுப்பாங்க அந்த வயிற்றில் இருக்கிற குழந்தைக்கும் கண்டிப்பாக கொடுப்பாங்க ஆக ரெண்டு கொடுப்பாங்க ஏன்னா அந்த சிசு கூட அதை எடுத்துக்கணும் அப்படிங்கிறது தான் கை குழந்தை இருந்தால் அது கொஞ்சம் தூண்டு வாயில் நசிக்கு கண்டிப்பாக வச்சுருவாங்க ஏன்னா கண்டிப்பாக அத்தனை பேரும் சிறு வயது முதல் பெரியவர் வரை எடுத்துக்கொள்ளணுங்கிறது தான் ஐதீகம் இதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன் பாருங்கள் எனக்கு இன்றைக்கி வந்து ஏஜ் வந்து செவன்ட்டி ப்ளஸ் நான் வந்து சின்னமாக இருக்கே பத்து வயசில் வந்து ஒரு ஹாஸ்டலில் படிச்சுட்டு இருந்தேன் அப்போ வந்து எங்கள் தான் எனக்கு பிள்ளையார் நம்மளுக்கு வந்து வீட்டுக்கு கூட்டு போகணுன்னு சொல்லி லீவு கேட்க வந்தாங்க ஸோ அந்த வார்டன் வந்து கொடுக்கல அவங்க என்ன பண்ணாங்க தெரியுமா பிள்ளையார் நம்ம அன்னைக்கு பார்த்திங்கன்னா அங்கே வந்துட்டாங்க எப்படி வந்தாங்கன்னா சகல பலகாரத்தையும் அள்ளி கட்டிக்கினு விளக்கு கொண்டு சங்கு கொண்டு எடுத்துக்கினு அங்கே வந்துட்டாங்க வந்து அவங்கக்கிட்ட ஒரு ரூம் கேட்டாங்க எனக்கு பயங்கர ஷாக்கு இன்னும் எத்தனை பேர் இருக்கும் இன்னும் இப்படி வந்து நிற்கிறாங்க அப்படின்னு ஆனால் அந்த வார்டன் ரூம் கொடுத்தாங்க அதுக்குள்ளே நம்ம தேவகோ நம்ம ஊரில் வந்து எப்படி சாமி வீட்டை வச்சுருப்போம் அன்னைக்கு மாதிரி பண்ணிட்டாங்க பண்ணி என் தம்பியை உட்கார வச்சு எனக்கு இடையை எடுத்து கொடுத்துட்டாங்க நான் சாப்பிட்டேன் நான் கேட்டு ஏன் அப்போ இப்படி பண்ணுறீங்கன்னு கேட்டு சொன்னாங்க இது கண்டிப்பாக எடுத்துக்கணும் நீ இங்கே இருந்தால் தெளிவு தர மாட்டேன்ட்டாங்க உனக்கு கிடைக்காமல் போயிருமே கூட இலை கொடுக்காமல் போயிருமே அதுக்கு தான் நான் இங்கே வந்தேன் அப்படின்னு சொன்னாங்க அப்போ தான் எனக்கு தெரியும் கண்டிப்பாக எல்லோரும் எடுத்துக்கணும் அப்படிங்கிறது கஷ்டப்பட்டு வந்திருக்காங்க அவங்க இது இந்த நிகழ்ச்சியை மட்டும் எனக்கு இன்றைக்கி வரைக்கும் மறக்காமல் மற்ற எவ்வளோ மறந்து போகுது இது மட்டும் மறக்கவே இல்லை அப்படியே நெஞ்சில் ஆழமாக பதிஞ்சிருக்கு அப்புறம் வந்து இது எப்படி அவங்கவுங்க ராசி இப்படி எடுத்துக்குவாங்க இந்த இலையை எடுத்துக்கிறதுங்கிறது நான் எல்லாம் கவிதையாக சொல்கிறேன் கருப்பட்டி பணியாரம் மாவில் ஒரு சிலர் எடுத்துக்குவாங்க ஒரு சிலர் வாழைப்பழத்தில் எடுத்துக்குவாங்க ஒரு சிலர் திரட்டுப்பாலில் எடுத்துக்குவாங்க இது வந்து பெரியவங்க ஆம்பளைங்க பெரியவங்க இருந்து தலைப்பா கட்டி இது கொடுப்பாங்க அப்படிங்கிறது தான் பிள்ளையார் நோன்பு இலையை ஏற்றி கொடுப்பாங்க நம்ம அனைவரையும் எடுத்துக்கணும் இப்ப வந்து நம்ம இந்த பிள்ளையார் நொம்ப ஒரு கவிதையாக நான் சொல்றேன் கவிதையை பார்ப்போம் திரைகடல் ஓடி திரவியம் தேட திரண்டனர் நகரத்தார் பெருமக்கள் காவிரி பூம் பட்டினத்தில் இருந்து கடற்பயணம் தொடங்கினர் கார்த்திகை நாள் ஒன்றில் கடலினிலே மாற்றம் சுழல்கள் சுழன்று அடிக்க சூறாவளி காற்றடிக்க கப்பலின் திசை மாற கவலைகள் திசை மீற மரகத பிள்ளையாரை மனதுள் வைத்து அனைவரும் நாடினர் அன்புருக பாடினர் குறைதீரும் காலம் எப்போது கரைசேரும் காலம் எப்போது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நூலாய் புது வேஷ்டியில் எடுத்து புது வழி தேடி ஒன்று சேர்க்க இருபத்தோரு நாட்கள் கழிந்தது இனிதே தீ ஒன்று தெரிந்தது கொண்டு வந்த அரிசி வெள்ளம் நெய் கொழுக்கட்டை கண்டது இருபத்தி ஓரு நூல்களும் இணைந்து ஆனது மாவு பிள்ளையார் தயார் மலர்கள் தீவில் எங்கே அழகாய் சிரித்த ஆவாரம்பூ அடியேன் என்று சொன்னது அரிசி மாவு பிள்ளையாரில் அத்திரியினை இட்டு விளக்கேற்றி தலைப்பாகை கட்டி தடுக்கில் அமர்ந்து தலைமகனார் தர பிறர் வணங்கிப் பெற அவ்விளக்கினை உண்டனர் அனைவரும் மகிழ்ந்தனர் பின் கரை வந்து சேர்ந்தனர் தன் கதை சொல்லி இதுவே பின்னர் நகரத்தார் வழக்கமானது நம் தனித்துவம் பழக்கம் ஆனது திருக்கார்த்திகையில் இருந்து இருபத்தி ஓராவது நாள் சஷ்டியும் சதயமும் சங்கமமான சுபதினத்தில் ஐந்து முக விளக்கேற்றி ஐவகை புரியுடன் ஐங்கரனை வழிபட்டு அகவல்தனை படித்து கருப்பட்டி பணியாரம் வெள்ளை பணியாரம் கல்கண்டு வடை திரட்டுப்பால் என பலவகை பலகாரம் செய்து ஒற்றை இலக்கத்தில் ஒவ்வொரு வீட்டிலும் இலை எடுத்து நகரத்தார் சிறந்தோங்க நன்னாளும் வருகிறது பிள்ளையார் நோன்பின் பிள்ளையார் நோன்பென பெருமைகள் தருகிறது பிள்ளையார் நோன்பு தினத்தில் நாம் அனைவரும் பிள்ளையாரை வழிபட்டு அருள் பெறுவோம் நன்றி வணக்கம்